நான் பேச எடுத்துக்கொண்ட குறள் மெய்யுணர்தல் என்னும் அதிகாரத்தில் 354வது குறளாக இடம்பெற்ற ஐயுணர்வு எய்திய கண்ணும் பயமின்றே மெய்யுணர்வு இல்லாதவர்க்கு. இதன் பொருள் என்னவென்றால், மெய்யுணர்வு பெறாதவர்கள் ஐம்புலன்களின் உணர்வுகளை பெற்றிருந்தாலும் அவற்றால் எந்த பலனும் இல்லை. 1330 குறளில் நான் குறிப்பாக இக்குறளை பற்றி பேச காரணம் என்னவென்றால், புராண காலம் தொடங்கி புதுயுகம் வரை வள்ளுவர் நிக்கருத்து வாழ்ந்து கொண்டுதானே இருக்கிறது. பிறருக்கு சொந்தமான மண்ணுக்கு ஆசைப்படக்கூடாது என்ற மெய்யுணர்வை பெறாத கௌரவர்கள் மகாபாரத போரில் அழிந்ததும், மாற்றானின் மனைவியான பெண்ணுக்கு ஆசைப்படக்கூடாது என்ற மெய்யுணர்வை பெறாத ராவணன் ராமாயண போரில் அழிந்ததும் அன்றைய வரலாறு. இன்றைக்கு நாம் புரிந்து கொள்ள வேண்டியது என்னவென்றால், கண்ணால் காண்பதும் பொய், காதால் கேட்பதும் பொய், தீர விசாரிப்பதேமை என்றனர் நம் munnor. அப்படி இருக்கையில் இன்றைய சமூக ஊடகங்களில் தங்களுடைய இருண்ட பக்கங்களை மறைத்து தம்பதி பதிவர்கள், உணவு பதிவுகள், பயண பதிவர்கள், ஏன் ஒட்டுமொத்த குடும்பமே ஒன்றாக சேர்ந்து எங்கள் வீட்டில் எல்லா நாளும் கார்த்திகை என்று பாடாத குறையாக சண்டை சச்சரவு என்பதே இவர்கள் சரித்திரத்தில் இல்லை என்பதை போல் பிம்பத்தை பிரதிபலித்துக் கொண்டிருக்கிறார்கள். அதை பார்த்துவிட்டு இதுதான் யதார்த்தம் என்று நம்பிவிட்டோமானால் நமக்கு கண், காது, மூக்கு, நாக்கு, உடல் எனும் ஐம்புலன்களிருந்தும் அவற்றால் எந்த பலனும் இல்லை என்பதை தான் வள்ளுவர் வலியுறுத்துகிறார். அதுபோல் பெரு நிறுவனங்களின் விளம்பர வலையில் வீழ்ந்து கொண்டிருக்கிறோம். ஆளும் வேலும் பல்லு குருதி என்று நம் munnor சொன்ன பொழுது குச்சியை கொண்டு பல்லை குத்த சொல்கிறார்களே இந்த அறிவொளிகள் என்று அவர்களை ஏளனம் செய்துவிட்டு அன்று கேட்பாரற்று கிடந்த குச்சிகளை இன்று ஆயிரங்கள் கொடுத்து இணையத்தில் வாங்கி கொண்டிருக்கிறோம். அது மட்டுமா, வரட்டியில் தொடங்கி கொட்டாங்குச்சி, கூழாங்கல், கோழியிறகு என நம் தரையிலிருந்து விளையாடி கொண்டிருந்த அனைத்தையும் இன்று திரையில் வியாபார பொருட்களாக்கி விட்டனர் பெருநிறுவன முதலைகள், மன்னிக்கவும் முதலாளிகள். வேப்பங்குச்சிக்கு மாற்றாக பளபளக்கும் பற்பசைகள், சத்துமாவுக்கு மாற்றாக சத்தே இல்லாத ஊட்டச்சத்து பானங்கள் என விளம்பர வலைவிரித்து நம்மை வீழ்த்திய பொழுதே இவை யாவும் வெறும் மாயைதான் என்ற மெய்யுணர்வை பெற்றிருந்தோமானால் நம்முடைய பாரம்பரிய பொருட்களே இன்று விலை கொடுத்து அதற்கும் வரி கொடுத்து வாங்கும் சூழலுக்கு ஆளாகி இருந்திருக்க மாட்டோம். படித்திருக்கிறோம், பகுத்தறிவு பெற்றிருக்கிறோம். ஆனாலும் இன்று நம்மில் பலரும் பணம், பொருள், புகழ், பதவி இவைதான் நிரந்தரம் என்னும் பொய்யை தானே மெய்யென்று நம்பிக்கொண்டிருக்கிறோம். இவை தேவைதான், அதை நான் ஒருபோதும் மறுக்க மாட்டேன். ஆனால் இவற்றின் பின்னால் ஓடும் பொழுது மனிதத்தை மறந்து நம் மன நிம்மதியை இழந்துவிடக் கூடாது என்பதை நினைவில் வைத்துக் கொள்வோம். வேண்டியதை அடைய என்ன வேண்டுமானாலும் செய்வேன் என்று வாழாமல் எதையும் நல்லெண்ணத்தோடு செய்வேன் என்று வாழும் வாழ்வே நிலையானது என்பதை புரிந்து கொள்வோம்.